விட்டு கொடுத்துடணும். எப்படி சூரிய ஒளியால் அதனுடைய உப்பினுடைய அந்த உப்பு தண்ணி என்ன செய்ய ஆவியாக என்ன செய்யுது மாறும்போது தான் உப்பினுடைய படிகம் என்ன செய்யுது கிடைக்குது. அப்போது நம்முடைய ஆசாபாசங்களை நம்ம விட்டு விட்டு விடும் பொழுது மட்டும்தான் நம்ம உப்பாக என்ன செய்ய முடியும், மாற முடியும். ஆகையினால தான் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் உப்பாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உப்பாக இருக்கிறீர்கள், உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும் சொல்லி. எப்படி சாரம் இல்லாமல் போகும்? இப்போ முதல்ல சொன்னேன், அதனால் உப்பு வந்து தண்ணியில் தானே கெடாதுன்னு சொல்லி. உப்பளங்களை நம்ம போய் பார்த்தோன்னா அந்த உப்பெல்லாம் அந்த இதுலேருந்து அந்த உப்பு பாத்தியிலேருந்து வலிச்சு வலிச்சு பக்கத்தில் வச்சுருப்பாங்க. வச்சு என்ன செய்வாங்க, சூரிய ஒளியினால் தான் அது உப்பு உற்பத்தி ஆகுது. ஆனால் அதுக்கு பிறகு அதை என்ன செய்வாங்க, பெரிய தார்பாய் போட்டு மூடி வச்சுருப்பாங்க. காற்று அதிகமாக பட்டுச்சுன்னா அந்த உப்பானது கெட்டு போகும். உலக பிரகாரமான காரியங்கள் நம்ம உலகத்தில் தான் வாழ்ந்து ஆகணும். உலக பிரகாரமான காரியங்கள் அதிகமாக நம்மை பாதிக்கும் பொழுது நாம் எப்படி போயிடுறோம், ரொம்ப மோசமான உள்ள உப்பு கெட்டு போகிறது போல் நம்ம என்ன செய்வோம், போயிடுவோம். அப்படிப்பட்ட நிலைமை நமக்கு என்ன செய்யக்கூடாது, இருக்காது. எப்போதும் ஆண்டவருடைய அரவணைப்புக்குள்ளே, ஆண்டவருடைய பாதுகாப்புக்குள்ளே நம்ம இருக்கும் பொழுது நாம் உப்பால் சாரம் உள்ளவர்களாக நம்ம என்ன செய்வோம், இருப்போம். பாருங்கள், மார்க் 9:5 பாருங்கள், 50. மார்க் 9:50. உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாக இருங்கள், ஒருவரோடொருவர் சமாதானம் உள்ளவர்களாக என்ன செய்யுங்க இருங்கன்னு சொல்லியிருக்கு. பாருங்க, உப்பு டப்பாவை நம்ம குலுக்கி பார்த்தாச்சுன்னா என்ன செய்யும், சத்தம் வருமா? சத்தம் வராது, அப்படிதானே? அது அதனுடைய தன்மை லேசாக காஞ்ச மாதிரியும் இருக்கும், அதே சமயத்தில் அதில் ஒரு நீர் தன்மையும் என்ன செய்யும் இருக்கும். ஆகையினால நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும், உப்பும் தன்மை உள்ளவர்களாக நம்ம என்ன செய்யணும் இருக்கணும் சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார், எதிர்பார்க்கிறார். பாருங்க, கொலோசையர் 4:6 பாருங்க.
அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு
அவனவனுக்கு
ம் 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 ம்
சொல்ல வேண்டுமென்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக.
ம் உப்பால் நம்முடைய பேச்சுக்கள்லாம் எப்படி இருக்குமா, உப்பால் சாரமேறினதாக என்ன செய்யணுமா இருக்கணுமா. சும்மா வளவளா கொல கொலா இது பேசக்கூடாது. ஆகாயத்தில் சிலம்பு அடிக்கிறவர்களாக என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. இப்போ 4 வார்த்தை பேசினாலும் நறுக்குன்னு நல்லா என்ன செய்யணுமா பேசணும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவரத்தில் பெற்று நம்ம வாங்க வேண்டியவர்களாக என்ன செய்கிறோம் இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது உப்பாக நம்ம இருக்கணும்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும், ஆண்டவருக்காக நாம் நம்மை விட்டு கொடுக்கிறவர்களாக இருக்கணும். இதை தான் ஆண்டவர் என்ன செய்கிறார், விரும்புகிறவராக என்ன செய்கிறார் இருக்கிறார். பாருங்க, ஆகையினால நம்மெல்லாம் உப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த உப்பான காரியங்களை நம்ம நிறைய பார்த்தோன்னு சொன்னால் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக என்ன செய்ய இருக்கும். பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் நம்ம உப்பு வச்சோம்னா நாளடைவில் தான் உப்பு என்ன செய்யும், வெளியே கசஞ்சி கசஞ்சி என்ன செய்திடும், அந்த பாத்திரத்தில் வெளிப்பக்கமும் எப்படி இருக்கும், உப்பாக தான் என்ன செய்யும் இருக்கும். அது நம்ம அடுப்பங்கரையிலலாம் வச்சுருந்தோன்னா அந்த உப்பு வெளியே கசஞ்சி என்ன செய்யும் வந்துடும். அப்போது இந்த நாம உப்பாக இருந்தோன்னு சொன்னால், உண்மையாகவே நல்ல ஒரு உப்பாக இருந்தோன்னு சொன்னால் நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் எப்படி என்ன இருக்கும், அந்த உப்பு தன்மை என்ன செய்திடும், அப்படியே போயிட்டே என்ன செய்யும் இருக்கும். ஆகையினால தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் உலகத்துக்கு எப்படி இருக்கீங்க, உப்பாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போது நாம் உப்பாக இருக்க வேண்டும்னு சொல்லி இந்த நாட்களிலே ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். அடுத்தது பாருங்க, நம்ம எப்படி இருக்கோமா? உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறோமா? எப்படி இருக்கோம்? உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறோம். பாருங்க, மத்தேயு 5:14 பாருங்க.
நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
மறைந்திருக்க மாட்டார்.
மாட்டாது.
மறைந்திருக்க மாட்டான்னு இருக்கும், சிறந்து விளங்குவார்கள்னு அர்த்தம். சிறந்து விளங்குவார்.
விளங்குவார்கள்.
மலை மேலே ஒரு வெளிச்சம் இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. அந்த வெளிச்சம் பாருங்கள், நம்ம மெட்ராஸ்ல நம்ம போனோம்னு வச்சா நல்ல இடமும் இருட்டாக தான் இருக்கும். ஆனால் மலை மேலே ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன கோயில், அது என்ன கோயிலோ இருந்தாலும் அதில் ஒரு வெளிச்சம் தெரிஞ்சுன்னா அதுன்னு சொல்லுவோம், நல்லா பளிச்சுன்னு நம்ம கண்களுக்கு நன்றாக தெரியும். நமக்கு அப்படி பளிச்சுன்னு வித்தியாசம் தெரியாத மாதிரி எல்லா இடமும் இருட்டாக இருந்தாலும் மலையின் மேலே அவ்வளோ உயரத்தில் இருக்கிறதுனால அது எப்படி இருக்கும்? மிகவும் வெளிச்சமாக நமக்கு கண்களுக்கு ஒரு கவர்ச்சி ஊட்டக்கூடியதாக இருக்கும். நமக்கு ரொம்ப சந்தோஷமாக கூட என்ன செய்யும்? இருக்கும். ஆகையினால மலையின் மேல் இருக்கிற பட்டணம் என்ன செய்யுது? மறைந்திருக்க மாட்டா. பழைய காலங்களெல்லாம் நம்ம இப்படி வெளிச்சங்கள் கிடையாது, எலக்ட்ரிக் லைட் கிடையாது. எங்கெங்கேயோ அந்த தூண்லலாம் ஒரு லைட்டை தான் பொருத்தி வச்சுருப்பாங்க. இங்கே சிங்கண்ண வீட்டு பக்கத்தில் இப்போ அந்த போஸ்ட் ஒன்று இருக்குல்ல, அப்படி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதில் வெளிச்சம் வரலையோ இல்லையோ, அதில் ஒரு போஸ்டருக்கு போய் முட்டிடாதுங்கன்ற மாதிரி அதில் என்ன செய்யும்? இருக்கும். அப்படி தானே? அப்படி இருக்கும் பொழுது நாம் எப்படி இருக்கணுமா? மறைந்திருக்கிற அந்த பட்டணம் எப்படி மறைவாக இருக்காதோ அதுபோல் நாம் என்ன செய்யணும்? வெளிச்சம் உடையதாக இருக்கணும்.